இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணி தற்போது விளையாடி வருகிறது. இந்த தொடரில் ஏற்கனவே இரண்டு போட்டிகள் முடிவடைந்து விட்டது. அதில் முதல் போட்டியில் இங்கிலாந்து அணியும் இரண்டாவது போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து இப்போது மூன்றாவது போட்டியில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அதே சமயம் இங்கிலாந்து நாட்டில் வைத்து இந்திய அண்டர் நைன்டீன் அணியும் இங்கிலாந்து அண்டர் நைன்டீன் அணியும் ஐந்து ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரிலும் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரிலும் விளையாடி வருகிறது. இதில் ஐந்து ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் முழுமையாக முடிவடைந்து விட்டது. இந்த தொடரில் மூன்று போட்டிகளில் இந்திய அணியும் இரண்டு போட்டிகளில் இங்கிலாந்து அணியும் வெற்றி பெற்று இந்த தொடரை மூன்றுக்கு இரண்டு என்ற கணக்கில் தொடரை கைப்பற்றிவிட்டது இந்திய அணி. அதே சமயம் இதற்கு அடுத்ததாக இந்திய அண்டர் நைன்டீன் அணிக்கு இரண்டு டெஸ்ட் போட்டிகள் இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்திய அண்டர் நைன்டீன் டெஸ்ட் தொடருக்கு பயிற்சி பெறும் வகையில் தற்போது இந்திய சீனியர் அணியோடு கலந்து இந்திய அண்டர் நைன்டீன் வீரர்கள் விளையாடி வருகின்றனர். அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியும் இங்கிலாந்து அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியில் இந்திய அணியில் சூரியவன்சிக்கு ஆடும் லெவனிலும் இடம் கிடைத்தது. இந்த நிலையில்தான் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் சுப்மன் கில், யாஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல் உள்ளிட்டவர்கள் சிறப்பான பேட்டிங்கை வெளிப்படுத்தி வந்தனர். இதனால் ஒரு கட்டத்தில் நாற்பது ஓவர்களிலேயே இந்திய அணி நூற்றி தொண்ணூறு ரன்களை எடுத்துவிட்டது. அப்போது இரண்டு விக்கெட்டையும் இழந்திருந்தது இந்திய அணி. அந்த சமயத்தில் மூன்றாவது விக்கெட்டுக்கு சூரியவன்சி களமிறங்கினார். எப்படி இங்கிலாந்து சீனியர் அணியை எதிர்த்து இந்திய சீனியர் அணியில் களமிறங்கியிருந்தார் சூரியவன்சி. அப்படியாக இவர் களமிறங்க அப்போது நாற்பத்தி இரண்டாவது ஓவரை இவர் எதிர்கொள்ள இருந்தார். அந்த ஓவரை இங்கிலாந்து பவுலரான ஜோஸ் டங் என்பவர் வீசி வந்தார். ஆனால் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு கொடூரமான சம்பவத்தை சந்திக்கப் போகிறோம் என்று அப்போது இந்த ஜோஸ் டங் என்ற பவுலருக்கு தெரிந்திருக்காது. ஏனென்றால் அந்த ஒரே ஓவரில் இவர் வீசிய முதல் ஆறு பந்துகளையும் அடுத்தடுத்து சிக்ஸருக்கு பறக்க விட்டிருந்தார் சூரியவன்சி. அவங்க முதல் ஆறு பந்துகளிலும் ஆறு சிக்ஸர்களை பறக்க விட்டிருந்தார் சூரியவன்சி. அதுவும் ஒரு டெஸ்ட் போட்டியில். அது மட்டுமில்லாமல் இதில் இந்த பவுலருக்கு கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் இவர் இந்த ஓவரில் வீசிய கடைசி பந்தான ஆறாவது பந்தை மிகப்பெரிய நோபாலாக வீசியிருந்தார். இதனால் நடுவர்கள் நோபால் என அறிவிக்க பிறகு நோபாலுக்கு ரீபால் போடப்பட்ட பந்தில் மீண்டும் ஒரு பவுண்டரி அடித்திருந்தார் சூரியவன்சி. அதாவது இந்த பவுலர் வீசிய ஆறாவது பந்தில் சிக்ஸரோடு சேர்த்து பார்த்தால் நோபாலையும் கணக்கு பண்ணி மொத்தமாக ஏழு ரன்கள் வரும். அதன் பிறகு கடைசி பந்தில் இன்னொரு பவுண்டரி அடிக்க இதனால் அந்த ஒரே ஓவரில் சூரியவன்சி நாற்பத்தோரு ரன்களை குவித்து டெஸ்ட் வரலாற்றில் புதிய வரலாற்றை உருவாக்கிவிட்டார்.
அதுவும் இதற்கு முன்பு சர்வதேச டெஸ்ட் போட்டிகளில் ஒரே ஓவரில் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரன்கள் எடுக்கப்பட்டதுதான் நம்பர் ஒன் சாதனையாக இருந்தது. இப்போது அதையும் தாண்டி நாற்பத்தி ஓரு ரன்கள் எடுத்து நம்பர் ஒன் சாதனையை படைத்திருக்கிறார் நம்ம சூரியவன்சி. ஆக மொத்தம் இனிவரும் இந்திய அணியின் இளம் தலைமுறையினரை பார்க்கும்போது இனிமேல் டெஸ்ட் போட்டிகள், ஒருநாள் போட்டிகள் என்ற விதிவிலக்குகள் அனைத்தும் கடைபிடிக்கப்படாது என்றே தெரிகிறது. ஏனென்றால் அனைத்து போட்டிகளிலும் டி டுவெண்டி போட்டிகளைப் போலவே இந்திய இளம் வீரர்கள் விளையாடி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் இப்படி விளையாடினால் டெஸ்ட் கிரிக்கெட்டை ரசிக்காதவர்களும் கூட ரசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதுவும் ஐந்து நாள் கொண்ட டெஸ்ட் போட்டிகளை இப்படி விளையாடினால் வெறும் இரண்டு மூன்று நாட்களிலேயே வெற்றி தோல்வியை பார்த்துவிடலாம்.